நிலைகொள்ளா புவியுலக வாழ்வில் நிலைகொள் அருள் ஞான நல்வாழ்வினை உலகோர்க்கு பறைசாற்றும் உத்தம சபையாம், அதி உன்னத உயர் மகோன்னத சபையாம் சிவமகா அகத்திய வாலை சித்த சபையின் ஏற்றமிகு நல்நிலை அருள் காலை வேளை. அருள் பிரபஞ்சமது விழித்தெழும் அற்புதமான பிரம்ம முகூர்த்த நல்வேளை. உலகில் நல் ஆற்றல்கள் தன் பகிர்வினை, தன் அருள் பகிர்வினை உலகோர்க்கு வழங்கிட எத்தனிக்கும் நற்காலை வேளை. நாதனவன் சபையின் நற்சபையின் பொற்சபையின் இச்சபையின் ஆசான் சிவமகா வாலை சித்தனுக்கு நல்பிரம்ம முகூர்த்த ஆசிகளையும் நடந்தேறிய அருட்பிரவாக ஏற்றங்கொண்ட அற்புத திதி திருவிழாவாம் ஏகாதசி பெருவிழாவின் ஆசிகளையும் நாள் துவக்காசிகளையும் வழங்கி மகிழ்கின்றோம் அவ்வை. ஒரு துணை, உற்ற துணை, உறுதியான துணை எதுவென்று உலகோர் நினையா நிலையில் அவர்களின் ஞான ஜோதி அணையா நிலையில் ஆறத் தழுவி உள்ளுக்குள் பரவி அவர்கள் உடலுக்குள் பரவி நல் ஞானத்தை கற்றுக் கொடுத்து உறுதியான நிலை எதுவென்று பறைசாற்றும் பிரபஞ்ச மகாசபையில் சீடர்களாய் வலம் வருவோர் எது உயர் நிலையென்று அறிந்திருப்பர், அறிந்து கொள்வர். உள்ளுக்குள் இருக்கும் வேற்று நிலைகளை அறிந்து கொள்வர் என்று அவ்வை உரைக்கின்றோம். அறிந்து அறியாது அமர்ந்திருப்போர் நிகழ்ந்தும் நிகழாத உயர் சூட்சம நிலைதனை அருகில் அதன் அருகில் நின்ற பொழுதும் ஏற்க இயலா நிலையில் இருப்பர் என்றவ்வை உணர்த்துகின்றோம்.
நிலையில்லா இவ்வுலகில் நிலைகொள்ளும் ஞான அருட்பிரகாச ஒளிக்கீற்று சபையிலிருந்து பரவி நிற்கின்றது. அவ்வொளிக்கீற்றில் நனைந்த பொழுதும் தன்னை சுயநிலை போர்வை கொண்டு போர்த்திக் கொள்ளாது அப்போர்வைதனை விலக்கி நற்கோர்வையாய் அருள்ஞான ஆசிகள் வழங்கும் ஆதிசிவ சூட்சம நூலோடு சபையோடு சித்தனோடு இணைகின்ற பொழுது சரீரம் சுத்தமடைந்து புத்துணர்ச்சி அடைந்து இவ்வுலகமே பேருலகம் என்றுணர்ந்து அது எவ்வுலகம் இகலோகமாக இருந்த பொழுதும் பரலோகம் அதை உணரும் தன்மைதனை உணர வைக்கின்றதென்று அவ்வை உரைக்கின்றோம். காலங்கள் செல்ல செல்ல அகவை உயர்ந்து கொண்டிருக்கும். ஆனால் உள்ளூர ஞான ஒளி பரவ பரவ அகவை குறைந்து கொண்டிருக்கும் என்று அவ்வை உணர்த்துகின்றோம். அவ்வாறு அகவை குறைவதை தன் உணர்வின் மூலமாக உணர்கின்ற அருள் ஞான பகிர்வையே சிவசபை ஆற்றிக் கொண்டிருக்கின்றது என்று அவ்வை உரைத்து நல்லாசிகள் சிவசபை சீடர்களுக்கும் பிரபஞ்ச மகாசபைக்கும் பேராற்றல் கொண்ட பிரபஞ்ச நிலைதனை தன்னகம் கிரகித்து அமர்ந்திருக்கும் அற்புத சிவசபை ஆசானுக்கும் ஆசிகள் வழங்கி அகமகிழ்வோடு அமர்கின்றோம். அவ்வை சுபநிகழ்வாய்.